இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காட்டுக்கு வந்திருக்கிறோம். முள்ளு முருங்கை நிறைய பேத்துக்கு தெரியும், சில பேத்துக்கு தெரியாது. தெரியாதவங்க முள்ளு முருங்கை எதுன்னு இதில் பார்த்துக்கோங்க. இதுதான் முள்ளு முருங்கை. முள்ளு முருங்கைங்கிறது இந்த செடியெல்லாம் முள்ளு முள்ளா இருக்கும், கொக்கி மாதிரி பாருங்க, கருப்பா இருக்குது பாருங்க. பாருங்க இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளு அப்படியே கொக்கி மாதிரி சூற முள்ளு மாதிரி இருக்குது. இதைத்தான் பறிச்சு இருமலுக்கு, அதாவது வறட்டு இருமலுக்கு ரொம்ப நல்லது. அதான் காலையில சாயந்தரம் 2 வாட்டி அரைச்சு அரைச்சு தோசை ஊற்றி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு இதைத்தான் பறிச்சு நம்ம வந்து தோசை விட போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்ட வீடியோக்களை போய் பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த முள்ளு முருங்கையை பறிச்சுக்கலாம். ஆனால் இது பறிக்கையில் முள்ளு குத்து பார்த்து பறிச்சுக்கணும். பாருங்க, அந்த இலையை ஒட்டி எல்லாம் முள் இருக்கும் பாருங்க, மரமாகவே இருக்கும். இந்த அளவுக்கு பெரிய மரம் பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதுதாங்க முள்ளு முருங்கை. முள்ளு முருங்கைன்னா முருங்கை மாதிரியே இருக்கும்னு நினைக்காதீங்க. அவரைக்காய் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த தலை மாதிரியே இருக்கு பாருங்க. மேலே இருந்து போகுது, கவட்டை அடிச்சு நிற்குது. இதுதான் மரமாக தான் இருக்கும். இது வந்து முருங்கைன்னா முள்ளு முருங்கைன்னா முருங்கைக்கிற மாதிரி இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. அங்கெல்லாம் இருக்குது பாருங்க. பாருங்க, நான் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த தலை தான் அது. இப்போ இவ்வளவு நம்ம போட்டு செய்ய போகிறதில்ல. இதில் வந்து நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்க போகிறேன். இதில் ஏதாவது பூச்சி புழு இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இவ்வளோ தான் வச்சு அரைக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் இங்கே இருக்குது, இது நாளைக்கு செஞ்சுக்கலாம், இது இப்போ செஞ்சுக்கலாம். கழுவிட்டு இது பின்னாடி இருக்கிற அந்த நார்களை மட்டும் சும்மா அப்படி பிச்சாலே போதும். எல்லா நாரையும் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த நடுவே இருக்கிறத மட்டும் எடுத்தாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா நார் எடுங்க, இல்லாட்டி இந்த சின்னதெல்லாம் பெரிய நாராக இருந்தால் எடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. உருவுனாலும் வந்துருந்தா பாருங்கள், உருவுனாலே வருது பாருங்கள். எல்லாத்தையும் நாரெல்லாம் பிச்சு எடுத்துட்டேன். கொஞ்சமாக குருமிளகு, உப்பு, 2 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம அரைச்சிக்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா அரிசி ஊறுது. நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் புழுங்கரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வச்சு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி தான் அரைப்பாங்க அப்போல்லாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த அரிசியையும் அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்படி தான் அரைச்சிக்குவாங்க அப்போல்லாம். பாருங்க பாருங்க, நல்லா அரைப்பட்டுருச்சு. இது வந்து அரிசி வச்ச உடனே அரைஞ்சிரும், பச்சை அரிசி. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உப்பெல்லாம் அதிலே போட்டுட்டோம். நல்லா அதை வந்து உங்களுக்கு அடையாக தட்டுறதுனாலும் தட்டலாம், தோசையாக ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். தலையை மட்டும் பிடிங்க, நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதில் நார் இருந்துச்சுன்னா வடிகட்டிட்டு நம்மக்கிட்ட இட்லி மாவு இருந்துச்சுன்னா அதில் கூட சேர்த்து நம்ம வந்து தோசை சுட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இதில் தான் இந்த மாதிரி தான் செய்யணும், அரைச்சி செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த காலத்தில் மிக்சி கிரைண்டர் இல்லை, அதனால அரிசியை ஊற வச்சு இந்த தலையை வச்சு அம்மியில் அரைச்சி தோசை சுட்டாங்க. இந்த காலத்தில் நிறைய அரைக்கிறதுக்கு இருக்குது. இன்னும் வந்து கோதுமை மாவுல கூட இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு அந்த இலையோட தண்ணியை கோதுமை மாவுல சேர்த்து கலக்கி தோசையை ஊற்றி திங்கலாம். இட்லி மாவு இருந்தால் அதில் ஊற்றி நம்ம தோசையை ஊற்றி சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நான் தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடுப்பை வச்சு விட்டு இந்த மாவில் வந்து நம்ம எல்லாமே வேணுங்கிற அளவு போட்டிருக்கிறோம். இதில் எண்ணெய், நெய் எது வேணாலும் விட்டுக்கலாம். இன்னும் வந்து இதெல்லாம் விட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இருமல் சளி நல்லெண்ணெய் லைட்டாக விட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பாருங்க, அப்படியே பச்சை மாறாமல் எப்படி இருக்கு பாருங்க. தோசை செம்மையாக இருக்கும் பாருங்களேன், எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இப்போ இதே மாதிரியே மீதி இருக்கிறதை ஊற்றி எடுத்துக்கலாம். முள்ளு முருங்கை, கல்யாண முருங்கை எவ்வளவு நல்லா வந்திருக்கு பாருங்க. இந்த தோசை வந்து இது வந்து நிறைய சுட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. 1 2 சுட்டாலே போதும். ஒரு தோசையை சுட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அரைச்சிட்டு கொஞ்சம் அப்படின்ட்டு வருவாங்க. அரிசியை ஊற வச்சு அரைச்சி அப்படியே நின்றுக்கிட்டே தின்னுட்டு போயிடுவாங்க அடை மாதிரி தட்டி. 2 நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ இருமல், சளி, வறட்டு இருமல் எது இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிருங்க. பாருங்க, இந்த மாதிரி அம்மியில் வச்சு அரைச்சி சாப்பிடும் பொழுது இன்னும் நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பச்சை தன்மை மாறாமல் இருக்கும் பாருங்க. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு தோசை ரெடி ஆயிருச்சு. 10-20 நாளாக லைட்டாக சளி பிடிச்சிருக்கு. அதனால இந்த பனி நிறைய இருக்கனால சளி பிடிச்சிட்டு இருமலாக வந்துட்டு இருக்குது. அதனால தான் இன்னைக்கு வந்து நான் அதை பிடுங்கி தோசை விட்டுருக்கிறேன். அதையே உங்களுக்கு நம்ம வீடியோவாக செஞ்சு காட்டுவோம், வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த பனி காலத்தில் மழை காலத்துலலாம் சளி பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்றேன் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க.
இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இருமலுக்குன்னு நம்ம வந்து மருந்துக்கு தான் செய்கிறோம். இது தொட்டுக்கத்தான் வேணும்னா நம்ம தொட்டுக்க செஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு ஒன்றுமே செய்யலை, குழம்பெல்லாம் இருக்குது, நான் எதுவுமே இல்லை, இது மட்டும் தான் சாப்பிட போகிறேன். கசக்காது, புளிப்பு இல்லை, கசப்பு இல்லை, நல்லா இருக்கும். நம்ம குருமிளகு பூண்டு வச்சுருக்குறோம். இன்னும் கூட வேணும்னா நான் 2 சின்ன வெங்காயம் கூட வச்சுக்கலாம், நீங்கள் வச்சு அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயே இந்த மாதிரியெல்லாம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.